ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நமக்கு கமெண்ட்ல ஒரு சில பேர் வந்து கேட்டிருந்தாங்க, என்னன்னா பிஜிடிஆர்பி நோட்டிஃபிகேஷன் வரும்போது வேகன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட நமக்கு வந்து 1900 போஸ்ட் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வேகன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வந்து டவுட் கேட்டிருந்தாங்க. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே ஆன்சர்ஸ் வந்து நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நமக்கு கவுன்சிலிங் வந்து நடக்கணும். ஸோ பொது மாதர் கலந்தாய்வு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக வாட்ஸ்அப் குரூப்பில் நேற்று முந்தா நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு 2 மெசேஜ் வந்து ரிப்பீட்டடாக சொல்லிட்டு இருந்தாங்க. ஒன்று ஜென்ரல் கவுன்சிலிங், சரிங்களா? ஏற்கனவே ஸ்கூலில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய டீச்சர்ஸ்க்கான கவுன்சிலிங் இந்த மந்த் எண்டு, இதுதான் மே மந்த்து சொன்னாங்க, ஜூனில் ஃபர்ஸ்ட் வீக் வந்து நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ ஒரு 2-3 குரூப்பில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, இந்த மந்தோட எண்டில் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து ரொம்ப முக்கியம் என்னன்னா ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு செகண்ட் இயர் டீச்சர்ஸ்க்கு வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கான போஸ்டிங் எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாதத்துக்கு அப்புறம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் ஒரு சில கேசஸ் எல்லாமே இருக்குது, அந்த அமைச்சு பணியாளர்கள், சரிங்களா, ஆஃபீஸ் ஸ்டாஃப், அந்த ப்ரொமோஷன் அந்த கேசஸ் எல்லாமே இருக்குது. அது முடிஞ்ச பிறகு நமக்கு போஸ்டிங் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ஜென்ரல் கவுன்சிலிங் நடந்தால் நமக்கு எப்படி வேகன்சி வந்து தெரியும் அப்படின்னா, இன்னைக்கு ப்ளஸ் வந்து நாளைக்கு நமக்கு வந்து ஆதி திராவிடர் வெல்ஃபேர் ஸ்கூலில் கவுன்சிலிங் நடக்குது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதில் என்னென்ன வேகன்சி இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. செகண்ட் இயர் டீச்சர்ஸில் எவ்வளோ இருக்குது, அதுக்கடுத்து பிஜிஸில் எவ்வளோ வேகன்சி இருக்குது, பிடிஸில் எவ்வளோ இருக்குது, கிட்டத்தட்ட 1100 போஸ்ட்டுக்கு மேலே வேகன்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பிஜி வேகன்சி கிடையாது, பிஜி பிடிஸு ப்ளஸ் வந்து செகண்ட் இயர் டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே. ஸோ அதே போல் நமக்கு ஜென்ரல் கவுன்சிலிங் வந்து நடக்கிறப்ப ஓவராலாக எந்தெந்த கிளாஸஸ், சரிங்களா, அதாவது எந்தெந்த வேகன்சி லிஸ்ட் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். செகண்ட் கிரேட்டில் எவ்வளோ இருக்குது, அதுக்கடுத்து பிடியில் எவ்வளோ இருக்குது, அதுக்கடுத்து பிஜியில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ நம்ம ரீசெண்டாக நியூஸ் பேப்பர்ஸ் வந்து பார்த்துருப்போம், கிட்டத்தட்ட 8000 பேருக்கு மேலே இந்த வருஷம் ரிட்டையர்ட் ஆனாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதில் 50% பார்த்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அதில் வந்து செப்பரேட் பண்ணி கொடுக்கல, முதுகலை ஆசிரியர்கள் இவ்வளோ வந்து ரிட்டையர்ட் ஆனாங்க, அதுக்கடுத்து பிடிஸில் இவ்வளோ வந்து ரிட்டையர்ட் ஆனாங்க அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக கொடுக்கல, ஓவராலாக சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் நமக்கு கவுன்சிலிங் டேட் இதெல்லாமே சொல்லிட்டாங்க. ப்ளஸ் வந்து கவுன்சிலிங் ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா ஒன் பை ஒன்னாக நமக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா அந்த கவுன்சிலிங் ப்ராசஸே கிட்டத்தட்ட 1 மந்த்து 1.5 மந்த்துக்கு நடக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லாம் அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணி அது எடிட் ப்ராசஸ்ஸு, அதுக்கடுத்து லிஸ்ட் விடுவாங்க, சரிங்களா, சீனியாரிட்டி லிஸ்ட் விடுவாங்க, அதில் வந்து கரெக்ஷன் லிஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி அது எதுக்கும் ஒரு 1 வீக்கு ஒரு 2 to 3 days இந்த மாதிரி டைம் கொடுத்து நடக்கும். அந்த ஷெடியூல் கொடுத்துட்டாங்கன்னா அது ப்ராப்பராக இது வரைக்கும் அப்படி நடந்திருக்கு. ஸோ இந்த டைமும் அந்த மாதிரி பார்க்கலாம். ஸோ அந்த டைமில் நமக்கான வேகன்சி இது எல்லாமே எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதே போல் நிறைய பேருக்கு அந்த டவுட் இருக்குது, பிஜியில் வேகன்சி இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நமக்கான வேகன்சி இன்க்ரீஸ் ஆகும். அதில் இதுலேயே நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாங்கன்னா ப்ரிப்பரேஷன் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை எப்படி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ ரீசெண்டாக நியூஸ் பேப்பர்லையுமே நம்ம பார்த்தோம், சரிங்களா? ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி ஆகஸ்ட்டில் நமக்கான நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாத்துக்கும் ஆன்சர்ஸ் இந்த கவுன்சிலிங் நடந்துச்சுன்னா நமக்கு வந்து தெரிஞ்சிடும், சரிங்களா? செகண்ட் கிரேட் போஸ்டிங் இப்போ பிடிஸ்க்கான போஸ்டிங் இப்போ நிறைய பேர் அதுவும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கேஸ் எல்லாமே முடிஞ்சிச்சுன்னு சொல்கிறாங்க, இன்னும் வந்து ஃபைனல் பண்ணாமல் இருக்காங்க. ஒருவேளை இந்த கவுன்சிலிங் முடிஞ்ச பிறகு அவங்களுக்கான போஸ்டிங் அப்படி கூட இருக்கலாம். ஏன்னா நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, ஏற்கனவே ஒர்க் பண்ணவங்க அவங்களுடைய சொந்த டிஸ்ட்ரிக்ட் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஈவன் பிஜிஸ்லுமே அந்த மாதிரி நிறைய வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நியூ போஸ்ட் போகிறதுக்கு முன்னாடி ஏற்கனவே இருக்கக்கூடிய ஸ்டாஃபுக்கு அந்த கவுன்சிலிங் வச்சுட்டு தான் நியூ போஸ்ட்டு இது வரைக்கும் போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வாரம் அல்லது அடுத்த வாரத்தில் நமக்கு வந்து தெரிஞ்சிடும் எவ்வளோ லிஸ்ட் வேகன்சி இது எல்லாமே இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை ஷேர் பண்ணுவோம், சரிங்களா? அதே மாதிரி கவுன்சிலிங்கான டேட் சொன்னாலும் நம்ம வந்து ஷேர் பண்ணுவோம். ஸோ ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய கேண்டிடேட்டு நீங்கள் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ அந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.